القرآن خلق الإنسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان. الرحمن. அல்லாஹ் அந்த சூறாவை ஆரம்பிக்கிறான். எல்லாருக்கும் பரிச்சயமான சூறா. எப்படி அல்லாஹ் ஆரம்பிக்கிறான்? அர் ரஹ்மான், அவன் அளவற்ற அருளாளன், அவன் அன்பாளன், அவன் இரக்கமுடையவன், அவன் கருணையுடையவன். சொல்லிப்பட அல்லாஹ் என்ன சொல்றான்? அல்லமல் குர்ஆன், குர்ஆனை கற்றுக் கொடுத்தான். அவன் கற்றுத்தாரான், நாங்க கற்றுக்கொள்ள ரெடி இல்லை, நாங்க கற்றுக்கொள்ள ரெடி இல்லை. உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லம, உங்களில் சிறந்தவர் குர்ஆனை கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுப்பவர். ரவாஹுல் புகாரி. என்ன, உங்கள சிறந்தவர் யாரு? உங்கள சிறந்தவர் யாரு? குர்ஆனை கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுப்பவர். அப்ப நாங்க கற்றுக்கொள்ளவும் ரெடி இல்லை, கற்றுக் கொடுக்கவும் ரெடி இல்லைன்னா நாங்க எப்படி சிறந்தவராக முடியும்? அல்லாஹ் இங்க சொல்றான், அல்லமல் குர்ஆன், குர்ஆனை நாங்கள் கற்றுக் கொடுத்தோம். அப்ப அல்லாஹ் இந்த குர்ஆனை எங்களுக்கு படித்து தாரான், படிக்க சொல்லுகிறான். சொல்லி போட அல்லாஹ் சொல்றான், அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன் ஹலக்கல் இன்சான், மனிதனை படைச்சதை பத்தி அல்லாஹ் அடுத்து சொல்றான். படைச்ச நோக்கத்தை பத்தி முன்னுக்கு சொல்றான். நோக்கத்தை அல்லாஹ் முன்னுக்கு சொல்றான். எதுக்காக? இதுதான் அல்லாஹ் எப்படி சொல்றான், அவன் அன்பாளன், இரக்கமுடையவன். அன்பு எப்படி அவன் குர்ஆனை கற்றுக் கொடுத்தான். அதுக்கப்புறம் சொல்றான் ஹலக்கல் இன்சான், மனிதனை படைத்தான். அல்லமகுல் பயான், தெளிவை, தெளிவாக பேசுவதை, பயானை, தெளிவான சிந்தனையை, தெளிவான பேச்சை பேசுகின்ற விதத்தை, முறையை அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான். எப்படி இருக்கணும்? குர்ஆன் சொல்ற அடிப்படையில் பேசணும், ஹதீஸ் சொல்ற அடிப்படையில் பேசணும். பேச்சு நம்ம நினைச்ச மாதிரி பேச இயலாது. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லமகுல் பயான் சொல்லி போட்டு அந்த அத்தியாயத்தை நீங்க எடுத்து பாருங்க. அல்லாஹ் இடையில இடையில கேட்பான், ஃபபி ஐ ஆலாஇ ரப்பிகுமா துகத்திபான். மனு வர்க்கமே, ஜின் வர்க்கமே, நீங்க உங்களோட ரப்புடைய அத்தாட்சிகள் எதை நீங்க பொய்யாக்குவீர்கள்? எதை உங்களால் பொய்யாக்க முடியும்? வானத்தை பொய்யாக்க முடியுமா? பூமியை பொய்யாக்க முடியுமா? கடல், மரம், மலை, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா பிராணிகள், உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பறவைகள், எல்லாத்துக்கும் ரிஸ்கை கொடுத்து அல்லாஹ் கருணை காட்டி கொண்டிருக்கிறானே, இதை உங்களால் பொய்ப்பிக்க முடியுமா? வமா மின் தாப்பத்தின் ஃபில் அர்தி இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா வயஅலமு முஸ்தகர்ரஹா வ முஸ்தௌதஅஹா. உலகத்தில் இருக்கிற எந்த பிராணியாக இருந்தாலும், எந்த மிருகமாக இருந்தாலும், எந்த உயிரினமாக இருந்தாலும் அதனுடைய ரிஸ்க் அல்லாஹ்விடம் இருக்கிறது. அல்லாஹ் அன்பாளன். அல்லாஹ் அந்த அன்பாளன் இங்க அவன் அடையாளப்படுத்தும் பொழுது சொல்கிறான் அல்லமல் குர்ஆன். அப்ப ரஹ்மான், ரஹ்மத்துக்கு தான் அல்லாஹ்வோட அன்பு. குர்ஆன் அல்லாஹ் படிச்சு கொடுக்கிறான். அப்ப அல்லாஹ்வோட அன்பு தேவைண்டா அவன் குர்ஆனை படிப்பான்.
அல்லாஹ் சரியா புரிந்தா குர்ஆனோட படிக்க படிக்க இன்பம் கூடும், அவனோட வாழ்க்கையில குர்ஆனோட தொடர்பு கூடும். தொடர்பு கூட கூட ஏந்த ரப்பு எனக்கு சொன்னா நான் செய்கிறேன் அந்த ஒரு வேட்கைக்கு, ஒரு தைரியத்துக்கு, மனதினுடைய ஒரு மகிழ்ச்சிக்கு அவன் வந்துடுவான். என் ரப்பு சொன்னான் செய்கிறேன், என் ரப்பு விட சொன்னான் விட்டேன், என் மனோ இச்சைக்கு இடம் கிடையாது.